ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட கிறிஸ்மஸும் பக்கத்தில் வந்துருச்சு. கிறிஸ்மஸுக்கு சூப்பரான கேக் நீங்களும் வீட்டிலே செஞ்சுக்கலாம். ஓவன் எதுவுமே வேண்டாம். நமக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம சூப்பராக செஞ்சுக்கலாம். முதல்ல நாம் பழுத்த வாழைப்பழத்தை எடுத்துக்கணும். நான் வந்துட்டு ரெண்டு நேந்திர வாழைப்பழம் நல்லா பழுத்து இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டேன். எடுத்து நல்லா மேஷ் பண்ணி விஸ்கால நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். இது கூட முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஒரே ஒரு முட்டை. நான் வந்துட்டு சேர்க்கறது நாட்டுக்கோழி முட்டை. இவ்வளோ சேர்த்துட்டு விஸ்கால நல்லா கலந்துக்கோங்க. எந்த ஒரு கட்டைகளுமே இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கலந்து அது நல்லா தண்ணி மாதிரி ஆகும். நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா கலந்து வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி மாதிரி மாறி இருக்குன்னு. இது கூட கால் கப் அளவுக்கு நெய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர். அதுக்கப்புறம் நெய் எடுத்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலந்துக்கோங்க. விஸ்கு வச்சு கலந்திங்கன்னா ரொம்ப சூப்பராக கலந்து வந்துடும். அதுக்காக தான் விஸ்கு வச்சு கலந்துக்க சொல்கிறேன். நீங்கள் ஸ்பூனால் வேணாலும் நல்லா கலந்துக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கிறேன். கோதுமை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கும்போது திரும்பவும் பால் தேவைப்படும். பால் வந்துட்டு எனக்கு மொத்தமாக ரெண்டரை கப் அளவுக்கு பால் தேவைப்பட்டது. மாவை ரொம்ப சூப்பராக கலந்து எடுத்துக்கிட்டோம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கால் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. பார்த்தீங்களா மாவோட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பேட்டர் இந்த மாதிரி இருக்கணும். நல்ல கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் நல்ல லூஸாகவும் இருக்கக்கூடாது. இதுக்கப்புறமா என்கிட்ட இந்த க்ரீன் கலர் டூட்டி ஃப்ரூட்டி தான் இருந்துச்சு. அது கூட கொஞ்சமாக கோதுமை மாவும் கலந்து இந்த பேட்டரில் சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக கொஞ்சமாக பாதாமும் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே நல்லா கலந்ததுக்கப்புறமா நாம் ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். தட்டில் நான் அடியில் பட்டர் ஷீட் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா பிளேட்டில் நெய் தடவி கூட நீங்கள் மாவை சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக அந்த டூட்டி ஃப்ரூட்டியும் அந்த பாதாமும் கலந்துக்கிட்டேன். பிளேட்டை நல்லா தட்டிக்கோங்க. உள்ளாடி இருக்க ஏரெல்லாம் வெளியே வந்துடணும். அதுக்கப்புறமா ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டு ஒரு ஐந்து நிமிடம் ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டேன். ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறமா மூடி ஓப்பன் பண்ணி நம்மளோட கேக் மாவு அப்படியே உள்ளாடி வச்சுக்கிட்டேன். உள்ளாடி வச்சுக்கிட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தைந்து நிமிடம் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக வேக வச்சிங்கன்னா சூப்பராக ரொம்ப நல்லா வெந்து வந்துடும். பார்த்தீங்களா, கொஞ்சம் டைம் ஆக ஆக எந்த அளவுக்கு கேக் புஷ்ஷன்னு நல்லா ஏறி வருதுன்னு பாருங்கள். ஒரு ஸ்டேஜ் ஆனப்போ எனக்கே ரொம்ப டவுட் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த கேக் அந்த அளவுக்கு ரொம்ப மேலே எழும்பி வந்துச்சு. கேக் நல்லா வெந்ததுக்கப்புறம் செக் பண்ணிக்கிட்டேன். கேக்குமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் சூடாற வச்சிடலாம். சூடாறும்போது அதனோட சைடெல்லாம் சூப்பராக விட்டு வந்துடும். அப்புறமா பிளேட்டை கமத்தி போட்டு அப்படியே தூக்குனாலே போதும். அப்படியே பிளேட்லேருந்து கேக் மட்டும் தனியாக வந்துருச்சு.
அடுத்ததாக பட்டர் ஷீட்டை நான் ரிமூவ் பண்ணுறேன். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்குன்னு. கரெக்டான பக்குவத்துக்கு வெந்து கிடச்சிது. இதுக்கப்புறமா திருப்பி போட்டு பீசஸாக வெட்டிடலாம். கேக்குமே சூப்பராக வந்திருக்கு. கேக்கு ரொம்ப சாஃப்டாக, அப்புறம் சாப்பிடும்போது அந்த நட்ஸு டூட்டி ஃப்ரூட்டியெல்லாம் கடிபட்டுகிட்டே இருந்துச்சு. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் நீங்களும் ஒரு முறையாச்சும் இந்த கேக் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.